மரியாயின் மாசற்ற இருதயமே, பரிகாரம் செய்ய வந்தோமே. மரியாயின் மாசற்ற இருதயமே, பரிகாரம் செய்ய வந்தோமே.
மாதாவுக்கு முழு அர்ப்பணம் செய்ய முப்பத்தி மூன்று நாட்கள். நாங்கள் ஜெபிக்க ஜெபிக்க திரையில் தெரியும் ஜெப வார்த்தைகளை கண்டு பயன்படுத்துங்கள்.
நாள் ஒன்று. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
தொடக்க ஜெபம். ஆண்டவரே, உமது பரிசுத்த ஆவியின் தூண்டுதலால் எங்கள் கிரியைகளுக்கு முன் செல்வீராக. உமது வரப்பிரசாத உதவியால் அவைகளை நீரே முற்று பெற செய்வீராக. இதனால் எங்களின் சகல ஜெபங்களுக்கும் ஞான கிரியைகளுக்கும் உம்மால் தொடங்கப்பட்டு உம்மாலேயே முடிவடைய கடவன. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமேன். இப்போது தேவ சம்பந்தமான புண்ணியங்களை கேட்டு மன்றாடுவோமாக. முதலில் விசுவாசம். என் சர்வேஸ்வரா சுவாமி, திருச்சபை விசுவசித்து கற்பிக்கிற சத்தியங்களை எல்லாம் தேவரீர் தாமே அறிவித்திருப்பதினால் நானும் உறுதியாக விசுவசிக்கிறேன். ஆமேன். நம்பிக்கை. என் சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீர் வார்த்தைப்பாடு கொடுத்திருக்கபடியினால் இயேசுநாத சுவாமி பாடுபட்டு சிந்தின திருரத்த பலன்களை பார்த்து என் பாவங்களை எல்லாம் பொறுத்து எனக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மோட்ச பாக்கியத்தையும் தந்தருள்வீரென்று முழு மனதோடு நம்பியிருக்கிறேன். ஆமேன். தேவ சிநேகம். என் சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீர் மட்டில்லாத சிநேகத்துக்கு பாத்திரமாயிருக்கிறதினாலே எல்லாவற்றிற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு சிநேகிக்கிறேன். மேலும் உம்மை பற்றி என்னை நான் நேசிக்கிறது போல மற்றெல்லோரையும் நேசிக்கிறேன். ஆமேன். இப்போது மாதாவுக்கு ஃபாத்திமா அர்ப்பண ஜெபத்தை ஜெபிப்போம்.
எங்கள் அன்பு தாயும் அரசியுமான மரியாயே, ரஷ்யாவை மனந்திருப்பி உலக மக்களுக்கு சமாதானம் தருவேன் என்று பாத்திமாவில் வாக்களித்தீரே. எங்களுடையவும் உலகத்தினுடையவும் பாவங்களால் உமது மாசற்ற இருதயத்துக்கு நேர்ந்த சகல நிந்தை அவமான துரோகங்களுக்கு பரிகாரமாக எங்களுக்கு வருகிற துன்பங்களை பரித்தியாகமாக ஏற்றுக்கொள்கிறோம். ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலையை தியானித்து சொல்வோம். எங்களை உம்முடைய மாசற்ற இருதயத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம். அதன் அடையாளமான கார்மேல் உத்தரியம் அணிகிறோம். இவ்வர்ப்பணத்தை அடிக்கடி விசேஷமாய் சோதனை நேரத்தில் புதுப்பிப்போம் தாயே. ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மாதாவுக்கு நாம் செய்யும் இவ்வர்ப்பணத்தின் அடையாளம் கார்மேல் உத்தரியம் அணிந்திருத்தலாகும். உத்தரிய சாலையில் சேர்ந்து அதை அணிவோம். இப்போது நமது ஞானஸ்தான வார்த்தை பாட்டை புதுப்பிப்போம். நான் என் ஞானஸ்தானத்தில் அனைவருக்கும் கொடுத்த வார்த்தைப்பாடுகளை அவர் முன்பாக புதுப்பித்து கொள்கிறேன். பசாசையும் அவன் கிரியைகளையும் அவன் ஆரவாரங்களையும் முழு மனதோடு விட்டுவிடுகிறேன். பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கிறேன். அவருடைய ஏக சுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தார் என்றும் நமக்காக பாடுபட்டார் என்றும் விசுவசிக்கிறேன். பரிசுத்த ஆவியையும் பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருச்சபையையும் அச்சிஷ்டவர்களுடைய சமூக பிரயோஜனத்தையும் பாவ பொருத்தலையும் சரீர உத்தானத்தையும் நித்திய ஜீவியத்தையும் விசுவசிக்கிறேன். மாதாவுக்கு அடிமை சாசனம். சகல மோட்சவாசிகளுக்கு முன் கடவுளின் கன்னி தாயான அமலோற்பவ மரியாயே, உம்மை என் அன்னையாகவும் ஆண்டவளாகவும் தெரிந்து கொள்கிறேன். உமது அடிமையாக என் சரீரத்தையும் ஆத்துமத்தையும் என் உள்ள எண்ணங்களையும் ஐம்புலன்களையும் என் எல்லாவற்றையும் என் ஜீவிய கால முழுவதும் நான் செய்யும் நற்கிரியைகளையும் பலன்களையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன்.
இப்போதும் எப்பொழுதும் கடவுளின் அதிமிக தோத்திரத்துக்காக உமது பிரியப்படி நீரே முழு உரிமையுடன் என்னை ஆண்டு நடத்த கையளிக்கிறேன். ஆமேன். மரியாயின் மாசற்ற இருதயமே, என் இரட்சணியமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, என் இரட்சணியமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, என் இரட்சணியமாயிரும். இப்போது தூய ஆவியின் அருள் கொடைகளை வேண்டி தூய ஆவியானவரிடம் ஜெபிப்போம். தூய ஆவியே, எழுந்தருள்வீர். வானினின்று உமது பேரொளியின் அருச்சுடர் எம்மீது அனுப்பிடுவீர். எளியவர் தந்தாய் வந்தருள்வீர். நன்கொடை வள்ளலே வந்தருள்வீர். இதய ஒளியே வந்தருள்வீர். உன்னத ஆறுதலானவரே, ஆன்ம இனிய விருந்தினரே, இனிய தன்மையும் தருபவரே, உழைப்பில் களைப்பை தீர்ப்பவரே, வெம்மை தணிக்கும் குளிர் நிழலே, அழுகையில் ஆறுதலானவரே, உன்னத பேரின்ப ஒளியே, உம்மை விசுவசிப்போருடைய நெஞ்சின் ஆழம் நிரப்பிடுவீர். உமதருள் ஆற்றல் இல்லாமல் உள்ளது மனிதனில் ஒன்றும் இல்லை, நல்லது அவனில் ஏதும் இல்லை. மாசு கொண்டதை கழுவிடுவீர், வறட்சியுற்றதை நனைத்திடுவீர், காயப்பட்டதை ஆற்றிடுவீர், வணங்காதிருப்பதை வளைத்திடுவீர், குளிரானதை குளிர் போக்கிடுவீர், தவறி போனதை ஆண்டருள்வீர். இறைவா, உம்மை விசுவசித்து உம்மை நம்பும் அடியாருக்கு கொடைகள் ஏழும் ஈந்திடுவீர், புண்ணிய பலன்களை வழங்கிடுவீர், இறுதியில் மீட்பும் ஈந்திடுவீர், அழிவில்லா இன்பம் அருள்வீரே. ஆமேன். சமுத்திரத்தின் நட்சத்திரமே, சமுத்திரத்தின் நட்சத்திரமே வாழ்க. கடவுளின் கருணையுள்ள தாயே, எப்பொழுதும் கன்னிகையே, மோட்சத்தின் இனிய வாசலே வாழ்க. கபிரியேல் தூதன் உரைத்த மங்கள வார்த்தையை ஏற்று ஏவையின் பெயரை மாற்றிய தாயே, சமாதானத்தில் எங்களை நிலை நிறுத்துவீராக. குற்றவாளிகளின் பாவ விலங்கை அறுப்பீராக. பாவ இருளில் உள்ளோருக்கு ஒளி அருள்வீராக. எங்கள் எல்லா தீமைகளையும் நீக்கி நலன் அனைத்திற்காகவும் மன்றாடுவீராக. தாயென்று உம்மை காட்டும் எங்களுக்காக உமது மகவாக பிறந்த தேவ சுதன் உம் மன்றாட்டின் மூலம் எங்கள் வேண்டுதலை ஏற்பாராக. கன்னியருள் சிறந்த கன்னிகையே, அனைவரிலும் மிக சாந்தமுள்ள அன்னையே, எங்கள் பாவங்களிலிருந்து எங்களை விடுவியும், சாந்தமும் கற்பும் உள்ளவர்களாக்கும்.
பழுதற்ற வாழ்வை எங்களுக்கு தாரும். உமது குமாரன் இயேசுவை நாங்கள் கண்டு என்றும் மகிழ்ந்திருக்க எங்கள் பாதையை பத்திரமாய் காத்தருள்வீராக. தேவபிதாவுக்கும் துதி உயர் கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான தேவனுக்கும் திருத்துவரான ஏக கடவுளுக்கும் புகழ்ச்சியும் மகிமையும் உண்டாவதாக. ஆமேன். மரியன்னையின் பாடல். லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி ஐந்து வரை. ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணையின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர் தம் வழி மரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். ஆமேன்.
நான்காவது நாள். கிறிஸ்துநாதர் அனுசாரம் மூன்றாம் காண்டம் அதிகாரம் நாற்பது, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று. மனிதன் சுபாவமாய் ஒரு நன்மையும் இல்லாதவன். அவன் எதை குறித்தும் பெருமை பாராட்டக்கூடாது. ஆண்டவரே, நீர் மனிதனை நினைப்பதற்கு அவன் என்ன? நீர் மனித புத்திரனை சந்திப்பதற்கு அவன் என்ன? நீர் உமது வர பிரசாதத்தை கட்டளையிடுவதற்கு அவன் என்ன பேறு பெற்றவன்? ஆண்டவரே, நீர் என்னை கைவிட்டால் நான் முறையிட என்ன காரணம் இருக்கிறது? அல்லது நான் கேட்பதை நீர் செய்யாவிட்டால் நான் ஏதாகிலும் பேச நியாயமுண்டோ? சந்தேகமில்லாமல் நான் உண்மையாகவே நினைக்கவும் சொல்லவும் கூடுமானதேதென்றால், ஆண்டவரே, நான் ஒன்றுமில்லை, என்னால் ஒன்றும் முடியாது, என்னால் உண்டான நன்மை ஒன்றும் என்னிடம் கிடையாது. சகலத்திலும் வெறுமையாயிருக்கிறேன். நானாக எப்போதும் ஒன்றுமில்லாமையே நாடுகிறேன். நீர் எனக்கு உதவி செய்து என் உள்ளத்தை சீர்படுத்தாவிடில் நான் முழுமையும் வெதுவெதுப்பும் மனத்தளர்ச்சி உள்ளவனாய் போகிறேன்.
ஆண்டவரே, நீர் இருக்கிற பிரகாரமே எப்போதும் இருக்கிறீர். நித்தியத்துக்கும் எப்போதும் உத்தமராயும் நீதி உள்ளவராயும் பரிசுத்தராயும் இருக்கிறீர். சகலத்தையும் நன்றாயும் நீதியாயும் பரிசுத்தமாயும் செய்கிறீர். சகலத்தையும் ஞானத்தோடு ஒழுங்குபடுத்துகிறீர். நானோவெனில் சாங்கோபாங்கத்தில் விருத்தி அடைவதை விட பின்னுக்கு போக சார்புள்ளவனாய் ஒரே நிலையில் நிலைத்திராமல் ஒரு நாளைக்குள் என் மனம் ஏழு விசை மாறுகின்றது. ஆயினும் நீர் இஷ்டப்பட்டு எனக்கு உதவியாக உமது கரத்தை நீட்டினால் உடனே எனக்கு மிகவும் சுகமாக்கின்றது. ஏனெனில் நீர் ஒருவரே மனிதர் துணையில்லாமல் என்னை ஆதரிக்கவும் என் மனம் பலவிதமாய் மாறாமல் உமது பாரிசமாய் மாத்திரம் திரும்பி உம்மில் இளைப்பாறும்படி என்னை உறுதிப்படுத்தவும் கூடுமானவராய் இருக்கிறீர். ஆனதினால் பக்தியின் ஆழத்திற்குள் செல்வதற்காகவாவது எனக்கு ஆறுதல் அளிக்க மனிதருக்கு சக்தி இல்லாமையால் நான் உம்மையே நிலையாக தேட வேண்டியது நிமித்தம் ஆவது. நான் சகல மானிட ஆறுதலையும் அகற்றிவிட நன்றாய் அறிந்தால் அப்போதுதான் உமது வர பிரசாதத்தினால் சகலமும் கைகூடும் என்று நம்பவும்.
புதிய ஆறுதலை பற்றி கொண்டு ஆனந்திக்கவும் கூடுமாயிருக்கும். முடிவு ஜெபங்கள். சர்வேஸ்வரனுடைய அச்சிஷ்ட மாதாவே, இதோ உம்முடைய சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நீர் பாராமுகமாய் இராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சமுடையவளுமாய் இருக்கிற நித்திய கன்னிகையே, சகல ஆபத்துகளிலேயும் நின்று எங்களை தற்காத்து கொள்ளும். ஆமீன். ஆண்டவர் இயேசுவுக்கும் அன்னை மரியாளுக்கும் மன்றாட்டு. இயேசுவின் ஆத்துமமே, என்னை புனிதப்படுத்தும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எனக்கு உதவும். கிறிஸ்துவின் திருவுடலே, என்னை காப்பாற்றும். என் ஆன்மாவின் அன்னையே, என்னை மனந்திருப்பும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே, என்னை மகிழ்வியும். மரியாயின் துயரங்களே, என்னை ஊடுருவும். கிறிஸ்து விழாவிலிருந்து வழியும் திருநீரே, என்னை கழுவும். மரியாயின் கண்ணீரே, என்னை தூய்மையாக்கும். கிறிஸ்துவின் பாடுகளே, என்னை ஆறுதல் படுத்தும். மரியாயின் தனிமையே, என்னை வீழ்ச்சியிலிருந்து தூக்கிவிடும். ஓ என் நல்ல இயேசுவே, என் மன்றாட்டை கேட்டருளும். ஓ மரியாயின் மென்மையே, என்னை கண்ணோக்கும். ஓ இயேசுவே, உமது திருக்காயங்களில் என்னை மறைத்து கொள்ளும். ஓ மரியே, உமது ஆன்மாவின் ஆழத்தில் என்னை பற்றி எரிய செய்யும். ஓ இயேசுவே, தீமையிலிருந்து என்னை ஒப்புவியும். ஓ மரியே, நான் சாகும்போது என்னை உம் அன்பு கரத்தில் தாங்கிக் கொள்ளும்.
ஓ இயேசுவே, உமது சமணசுக்கள் புனிதர்களுடைய குழுவில் என்னை சேர்த்து கொள்ளும். ஓ மரியே, விண்ணகத்தில் உம்மை கண்டடைய எனக்கு கட்டளையிடும். ஆமேன். மரியாயின் மாசற்ற இருதயத்திற்கு நம் குடும்பங்களை ஒப்புக்கொடுக்கும் ஜெபம். ஓ மரியாயின் மாசற்ற இருதயமே, இயேசுவின் திரு இருதயத்தின் மாதாவே, எங்கள் இல்லத்தின் அரசியும் அன்னையுமாகிய மாமரியே, உமது அதிமிகு விருப்பத்தின்படி எங்களை உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம். நீரே எங்கள் குடும்பங்களை ஆண்டருளும், எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும். இயேசுவின் திரு இருதயம் எவ்வாறு உம்மை ஆண்டு நடத்தினாரோ அதுபோல் எங்களையும் ஆண்டு வழிநடத்தும்படி செய்தருளும். ஓ அன்பு நிறைந்த அன்னையே, நாங்கள் எப்பொழுதும் வளமையிலும் வறுமையிலும் இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் வாழ்விலும் மரணத்திலும் உம்முடையவர்களாகவே இருக்கும்படி செய்தருளும். ஓ இரக்கமுள்ள மாதாவே, கன்னியர்களின் அரசியே, எங்கள் ஆன்மாக்களையும் இருதயங்களையும் காத்தருளும். அகங்காரம், கற்புக்கெதிரான சிந்தனைகள், அஞ்ஞானம் போன்ற தீமைகள் எங்களை நொறுக்காதவாறு செய்தருளும். மாதாவே, தேவரீருக்கும் தேவரீருடைய திருமகனுக்கும் எதிராக செய்யப்படும் எண்ணற்ற பாவங்களை பரிகரிக்க ஆவல் கொண்டுள்ளோம். தாயே, எமது இல்லங்களிலும் உலகெங்கிலுமுள்ள இல்லங்களிலும் கிறிஸ்துநாதரின் நேசமும் நிதியும் பிரகாசிக்க செய்தருளும். ஆண்டவரே, உமது புண்ணிய மாதிரியை நாங்கள் கண்டு பாவிக்கவும், ஓர் உண்மையான கிறிஸ்துவ வாழ்வு வாழவும், அடிக்கடி தேவ நற்கருணை வாங்கவும், முகதாட்சணியத்தை புறந்தள்ளவும் வாக்களிக்கின்றோம். வரப்பிரசாதத்தின் சிம்மாசனமே, அரிய நேசத்தினுடைய மாதாவே, நம்பிக்கையோடு உம்மை அண்டி வருகிறோம். உமது மாசற்ற இருதயத்தில் பற்றி எரியும் தெய்வீக நெருப்பு எமது இருதயத்தில் பற்றி எரிய செய்யும். தாயே, பரிசுத்தனமும் ஆன்ம தாகமும் பரிசுத்த கிறிஸ்துவ வாழ்வும் என்மேல் சுமத்தும். அத்துணை சுமைகளையும் பரிகார கருத்தோடு தவ முயற்சியாக நாங்கள் உமது மாசற்ற இருதயத்தின் வழியாக இயேசுவின் திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் திரு இருதயத்திற்கும் மரியன்னையின் மாசற்ற இருதயத்திற்கும் முடிவில்லா காலமும் நேசமும் புகழ்ச்சியும் மகிமையும் உண்டாவதாக. ஆமீன்.
புனித கன்னி மரியாயின் மாசற்ற இருதயத்துக்கு நிந்தை பரிகார ஜெபம். புனித கன்னி மரியாயின் மாசற்ற இருதயமே, திவ்ய கர்த்தருக்கு உகந்ததும் அவரோடு அந்யோன்ய ஐக்கியம் அமைந்ததுமான உமது திரு இருதய கமலத்தை வணங்கி நமஸ்கரிக்கிறேன். அன்பில் சிறந்த அன்னையர்க்கு அன்னையின் இதயமாக உம்மை நேசித்து உமது மகிமை பிரதாப லட்சணங்களின் நிமித்தம் மனமகிழ்ந்து உம்மை வாழ்த்தி துதிக்கிறேன். அடியேனாலும் மற்ற சகல மனிதர்களாலும் தேவரிற்கு வந்த நிந்தை துஷண அவமானங்களுக்கு பரிகாரமாக இதோ உமது சமூகத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து தாழ்ச்சியுடனே இந்த பரிகார முயற்சியை ஒப்பு கொடுக்கிறேன். உமக்கு மிகவும் நன்றி கெட்ட தனம் காண்பித்து பல தரம் நான் குற்றவாளியாய் நடந்தது உண்மைதானென்று தாழ்ச்சியோடு இப்போது வெளிப்படுத்துகிறேன். ஆகிலும் தேவ கிருபையும் மன்னிப்பும் உம்மாலே எனக்கு அநேக விசை உண்டாயிற்று என்று உணர்ந்து தேவரீர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டீர் என்று உறுதியாக நம்பியிருக்கிறேன். இந்த மனோகரமான நம்பிக்கையால் திடப்பட்டு உமது பேரில் இனி அதிக பக்தி உருக்கம் பிரமாணிக்கமுள்ளவனாய் முள்ளவளாய் நடக்க ஆசையாயிருக்கிறேன். இனி நான் உமது தோத்திரத்திற்காக செய்ய தீர்மானித்திருக்கிற சுகிர்த கிரியைகளை எல்லாம் தயவாய் கையேற்றுக் கொண்டு அவைகளை உமது திருக்குமாரன் இயேசுநாத சுவாமிக்கு ஒப்பு கொடுத்து உம்மாலே அந்த அன்புள்ள திவ்ய கர்த்தர் என் பேரிலும் என் இல்லத்தார் பேரிலும் இறங்கி தமது வரப்பிரசாதங்களை திரளாய் பொழிந்தருளும்படி தேவரீர் மனு பேச வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.